அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சரவணா சூப்பர் ஸ்டோரோட செகண்ட் ஃப்ளோர்லேருந்து சூப்பராக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு tissue silk sarees எல்லாம் எடுக்கலாம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் ஒரு சாரீ எடுக்கணும் டிஷ்யூவில் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் லோ பட்ஜெட்டில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ கட்டினா அப்படியே ஒரு four thousand rupees five thousand rupees tissue saree கட்டின மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியை நம்ம பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட கரெக்டான ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபாய். நல்ல ஒரு கோல்டன் கலர் சாரீ. அந்த கோல்டன் கலரில் செரி ப்ரௌன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு maroon colour, red with maroon இருக்கும் இல்லையா, அந்த கலரில் சாரீ ஃபுல்லாக டிசைன் போட்டிருப்பாங்க. பார்டரும் அதே கலரில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும், மார்னிங் அண்ட் ஈவினிங் பார்டர்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த கோல்டன் கலர் சாரீ. நல்ல மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போகலாம். ரொம்ப வெயிட்டாக இருக்குமானா அப்படியெல்லாம் இல்லை. டிஷ்யூ சாரியே கொஞ்சம் வெயிட் இருக்க தான் செய்யும். நார்மலாக இருந்தது. இது சாரியோட முந்தானை ரொம்பவே சூப்பராக இருந்தது கோல்டன் கலரில். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம் இந்த சாரியெல்லாம். இந்த சாரீ பாருங்கள், இது வந்து ரெட் கலர், அதே கோல்டன் கலரில் சாரீ ஃபுல்லாகவுமே சில்வர் கலரில் அந்த டிசைன் போட்டிருக்காங்க. அந்த சாரியில் அப்படி சில்வர் கலர் இல்லை, இதில் சில்வர் கலரில் டிசைனும் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு மேரேஜ் ரெட்டுலாம் இருக்கும் இல்லையா, அந்த ரெட் கலர். இது பாருங்கள், சாரீ டிஃப்ரென்ஸ் தெரியுன்றதுக்காக பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த சாரியை பிரித்து பார்க்கலாம். இது சாரியோட முந்தானை. இந்த எல்லா சாரிலையுமே அட்டாச்சு ப்ளவுஸ் இருந்தது. இந்த சாரியும் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இந்த வீடியோவில் நம்ம திருபுவனம் பட்டு சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். அதுலேயே ஒரிஜினல் மிக்ஸ்டு அப்படின்னு ரெண்டு டைப் இருக்குது. ரெண்டு சாரியும் நம்ம பார்க்கலாம். இந்த சாரீ பாருங்கள், இது ஒரு நல்ல ஸ்கை ப்ளூ கலரில் இருந்த tissue silk saree. அதில் வந்து ஒரு ஒரு குருவி மாதிரி படம் போட்டிருக்காங்க. அழகாக ஒரு பேர்டு உட்கார்ந்துருக்குது பாருங்க, சூப்பராக இருந்தது. அதே குருவி படம் தான், ஆனால் இது வந்து ஒரு மாதிரி வயலட் கலர் அல்லது லாவெண்டர் கலர் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த கலரில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ உங்களுக்கு என்ன சாரீ பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்கக்கூடிய சரவணா சூப்பர் ஸ்டோரோட செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சாரீ செக்ஷனுக்கு போயிருங்க. இதுவும் அதே குருவி டிசைன் தான், பட் கலர் தான் வேறு. இது ஒரு மாதிரி பிஸ்கட் கலர் சாரீ, கான்ட்ராஸ்டாக க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சாரீ பிரித்து காட்டியிருப்பாங்க பாருங்கள், அது ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. குருவி டிசைன்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ளாரல் டிசைன் இருந்தது. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் மட்டும் இருந்துகிட்டே இருந்தது, நிறைய கலர்ஸும் இருந்தது. ஸோ உங்களோட ஒரு நாலஞ்சு கலர் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா சாரியும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இப்போ நம்ம பார்க்குறதுலாம் ஒரு திருபுவனம் பட்டு சாரின்னு சொல்லுவாங்க. கான்ட்ராஸ்டாக இருக்கும். நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. கும்பகோணம் பட்டு மிக்ஸ்டுன்னு போட்டிருப்பாங்க. கும்பகோணம் திருபுவனம்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம திருபுவனம் பட்டு சாரீஸ்னு சொல்லுவோம். நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா. அது எல்லா சாரியுமே நாலாயிரம் ரூபாயில் இருக்கக்கூடிய பட்டு மிக்ஸ்டு. ஒரிஜினல் பட்டு சாரீ அப்படின்னா ஆறாயிரம் எட்டாயிரத்துக்கு கம்மியாக கிடைக்கவே கிடைக்காது இந்த சாரீ. இதெல்லாம் கையிலேயே நெய்யக்கூடிய சாரீ. இந்த சாரீ நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இந்த காஸ்ட் வந்து எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றப்போ எல்லாராலையும் வாங்க முடியாது அப்படின்றதுனால அவங்களே என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டு மிக்ஸ்டு கொண்டு வர்றாங்க. இப்போ அதே சாரியில் கான்ட்ராஸ்ட்டாக முன்னெல்லாம் இப்படி தான் அம்மாலாம் கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த டைப் சாரீ வேணும் அப்படின்றவங்களுக்கும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேயே இது கிடைக்கிது. இந்த டைப் சாரீ வாங்குங்க. அந்த பட்டு நெசவாளர்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். இதுலேயே ஒரிஜினல் சாரியும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ பாருங்கள், இது வந்து ஒரிஜினல் திருபுவனம் பட்டு சாரீ. நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் மிக்ஸ்டு நாலாயிரம் ரூபாய் ரேட்டில் வரக்கூடியது. இந்த ப்ளூ கலரில் பிங்க் பார்டர் வச்சிருக்க சாரியோட ரேட்டு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இந்த சாரீ பாருங்கள், ஒரு டெம்பிள் டிசைனோடு இருக்கும். தாழம்பூ சாரீ, திருபுவனம் தாழம்பூ சாரின்னு நம்ம லாஸ்ட் தீபாவளிக்கே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கோர்வை பட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, கோர்த்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரிஜினல் சில்க் மார்க்கோடு இருக்கக்கூடிய ஒரு தாளம்பூ டிசைன் பட்டு சாரீஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே எல்லோ கலரில் ப்ளூ கலர் பார்டர் வச்ச சாரீ சூப்பராக இருக்கக்கூடிய ஒரிஜினல் சில்க் சாரீ. ஒரு சைடு மட்டும்தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அழகான சாரியோட ரேட்டு ஏழாயிரத்தி முந்நூறுரூபா. அந்த ரேட் பக்கத்துலேயே சில்க் மார்க்கும் இருக்கும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பட்டு மிக்ஸ்டில் இருந்தது இல்லையா, அந்த சாரீ நாலாயிரம் ரூபாய் ரேஞ்சில் கிடைக்குது. இந்த தீபாவளிக்கு நீங்கள் சில்க் சாரீ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா திருபுவனம் சில்க் சாரீ ட்ரை பண்ணுங்கள். அந்த நெசவாளர்களுக்கும் நாம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். நம்மளும் சூப்பராக ஒரிஜினல் சில்க் சாரீ வாங்கின மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங்.